Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சக்திவேல் சீரியலோட இன்னைக்கு ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சக்தி வேல் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா மன்னிப்பு பேசினார் சக்தியை, அதை கேட்க முடியாது. அதனால் வந்து வேலும் கூட சேர்ந்துட்டு வீட்டை விட்டு வெளியே ரெண்டு பேர் வந்துட்டாங்க. சக்திக்காக வேல் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டார். இந்த டைமில் வந்துட்டு ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க போல். அங்கே பார்த்தீங்கன்னா இவர் romance பண்ணுற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆனால் சக்தி என்ன சொல்கிறாங்கன்னா, ஹனிமூன் வந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கீங்களா, நம்ம ரெண்டு பேரும் வந்து வீட்டை விட்டு நம்மளை துரத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னானே. இவர் என்ன சொல்கிறாருன்னா, வீட்டை விட்டு துரத்தலை, உனக்காக நான் வெளியே வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா வந்து கண்டிப்பாக வந்து நம்மளை ஒரு நாளோ ரெண்டு நாளுக்கு அப்புறம் கூப்பிடுவார், ஏன்னா நான் இல்லாமல் அவரால் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எங்கள் அப்பாவுக்கு நான் ஒரு கெத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சின்ன சிவபதி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார் அப்படின்ட்டு வேல் வந்து இவங்க கூட சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் நைஸாக என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அப்பா வந்து கோச்சிக்கிட்டார்ல ஒரு விஷயத்துக்காக, அந்த விஷயத்த நம்ம நிஜமாக்கிட்டா எப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லியிருந்தார். அதை வந்து உண்மையாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் சொல்லிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. இதுக்கு சக்தி கொஞ்சம் கோவமாக மூஞ்சி காமிக்கிற மாதிரி, அதை வீட்டு ஒரு துரத்திருக்காங்க. அதை பற்றி யோசிக்காமல் இதுலேயே நீ மைண்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட்.